போற்றினார் எங்கள் அங்கையர் கண்ணியை போல் யார் வீரம் போற்றினார்? தாழ்ந்தவர்கள் பெண்கள் என்று வேற்று மக்கள் சாற்றினார். தமிழீழ மங்கையர் தான் வரலாற்றை மாற்றினார். தாழ்ந்தவர்கள் பெண்கள் என்று வேற்று மக்கள் சாற்றினார். தமிழீழ மங்கையரோ வரலாற்றை மாற்றினார். ஆழ்கடலில் பெண் புலிகள் விடுதலை போராற்றினார். ஆழ்கடலில் பெண் புலிகள் விடுதலை போராற்றினார். அங்கையர் கண்ணியை போல் யார் வீரம் போற்றினார்? எங்கள் அங்கையர் கண்ணியை போல் யார் வீரம் போற்றினார்? நஞ்சு கழுத்திலே நெஞ்சோ களத்திலே அஞ்சாத தமிழ் புலி போல் யார் வாழ்ந்தார் நிலத்திலே? அஞ்சாத தமிழ் புலிக்கிணை யார் சொல்லுங்கள் உலகத்திலே? உச்சி மீது குண்டு விழும் புலி வீரன் அசைவதில்லை. உயிர் போகும் வேளையிலும் புலிகள் முகம் சிரித்த முல்லை. அச்சமில்லை அச்சமில்லை புலிகள் நெஞ்சில் அச்சமில்லை. அஞ்சுவது அணிற்பிள்ளை எங்கள் பிள்ளை புலிப்பிள்ளை. அஞ்சுவது அணிற்பிள்ளை எங்கள் பிள்ளைகள் புலிப்பிள்ளைகள். உச்சி மீது குண்டு விழும் புலி வீரன் அசைவதில்லை. உயிர் போகும் வேளையிலும் புலிகள் முகம் சிரித்த முல்லை. உச்சி மீது குண்டு விழும் புலி வீரன் அசைவதில்லை. உயிர் போகும் வேளையிலும் புலிகள் முகம் சிரித்த முல்லை. அச்சமில்லை அச்சமில்லை புலிகள் நெஞ்சில் அச்சமில்லை. அச்சமில்லை அச்சமில்லை புலிகள் நெஞ்சில் அச்சமில்லை. அஞ்சுவது அணிற்பிள்ளை எங்கள் பிள்ளை புலிப்பிள்ளை. அஞ்சுவது அணிற்பிள்ளைகள் எங்கள் பிள்ளைகள் புலிப்பிள்ளைகள். நஞ்சு கழுத்திலே நெஞ்சோ களத்திலே அஞ்சாத தமிழ் புலி போல் யார் வாழ்ந்தார் நிலத்திலே? அஞ்சாத தமிழ் புலிக்கிணை யார் சொல்லுங்கள் உலகத்திலே?